Group 4 எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. சைட் பை சைடாக ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பராக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறப்ப தான் எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத உங்களால் செக் பண்ணி பார்க்க முடியும். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் பொதுத்தமிழுக்கு மட்டுமே 100 கொஸ்டின் பேப்பருக்கு மேலே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஆன்சர் பண்ண ரெடியாக இருந்துக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையுமே 50 கொஸ்டின் கேட்போம். இந்த 50 கொஸ்டின் எப்படி பிரிச்சிருக்கோம்னா, பொதுத்தமிழுக்கு சிலபஸ் படி இலக்கணம், இலக்கியம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. இதில் இலக்கணம் வந்து 6 அலகுகள் கொடுத்துருப்பாங்க. அலகு 1லேருந்து அலகு 6 வரையுமே இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இலக்கியத்தில் வந்து 8 தொகை நூல்கள், திருக்குறள், அடுத்தது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுலேருந்து டாபிக் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம கொஸ்டின் எப்படி பிரிச்சிருக்கோம்னா, இலக்கணத்தில் மட்டுமே 38 கொஸ்டின் எடுத்திருக்கோம். அதாவது இலக்கணத்தில் மொத்தமாக எத்தனை டாபிக் இருக்குன்னா 38 டாபிக் இருக்குது. இந்த 38 டாபிக்ல இருந்தும் ஒவ்வொரு டாபிக்லையும் ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பொதுத்தமிழ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். இலக்கணத்தில் 38 டாபிக்ல இருந்து 38 கொஸ்டின் கேட்டிருக்கோம். பேலன்ஸ் வந்து இலக்கியம், அதாவது அலகு வந்து 7ல் 12 கொஸ்டின் கேட்டிருக்கோம். இந்த 12 கொஸ்டின் எதுலலாம் வரும்னா, திருக்குறள், 8 தொகை நூல்கள், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுலேருந்து 12 கொஸ்டின் கேட்போம். இலக்கணத்தில் வந்து 38 கொஸ்டின் கேட்போம். மொத்தமாக 50 கொஸ்டின் வந்து நீங்கள் டெய்லியுமே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போறீங்க. டெய்லி நம்ம சேனலில் ஈவினிங் 8:30க்கு வந்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. குரூப் 4 எக்ஸாமுக்கான Test Batch இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி குரூப் 4 Test Batch text பண்ணுங்க, டீட்டெயில் சொல்லுவோம். மாசரை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. மாசரை வந்து மாசு கூட்டல் அற. அடுத்தது சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இல்லை, சந்தி பிழையற்ற வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இதில் ஏவே சரியானதுதான். அடுத்ததெல்லாம் பாருங்க. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி, இக்கு வரல இதில், இது தவறு தான். அடுத்தது பாருங்க, காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை இச்சு வரணும், இதில் வரல, சியும் தவறு தான். அடுத்து டிஏ பாருங்க, காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை இச்சு வரணும், செம்மைப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றதுல இக்கு வரணும். இல்லை, சரியானது வந்து ஏ மட்டும்தான். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடு சூடு. இல்லை, சுடுன்றதுக்கு என்ன பொருள், சூடுன்றதுக்கு என்ன பொருள் அப்படின்றத பார்க்கணும். சுடுனா சுடுதல், சூடுனா தீக்காயம். இதில் ஏ தான் சரியானது. சுடுனா சுடுதல், சூடுனா தீக்காயம். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது டேஸ் கொடுத்து பசுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வெள்ளை வந்து எது வரும் அப்படின்றத பாருங்க. இல்லை, சரியானது வந்து வெள்ளை, இந்த இல்லு தான் வரணும். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு.
ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தார். ஏனையோர் அப்படின்றது நிறைய பேர், புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தார் அப்படின்றது ஒருத்தரை சொல்றாங்க, இது தவறு தான். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தான், இதுவும் தவறு தான், பிழைத்தான் வராது. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தது, பிழைத்தது வராது. இல்லை, சரியானது வந்து ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர், இதுதான் சரியானது. கொடுத்தோர் வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேர்ச்சொல் எப்பயுமே ஒரு கட்டளை பொருளாக தான் இருக்கும். கொடுத்தோர்னா கொடு, இதுதான் சரியானது. வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. உணர், உணர்ந்தோர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல், கலைத்தல். இந்த கலைத்தல்னா என்ன பொருள், இந்த கலைத்தல்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கலைத்தல்னா அழித்தல், இந்த கலைத்தல்னா சோர்வடைதல், இதுதான் குறிக்கும். இந்த கலைத்தல் வந்து சோர்வடைதலை குறிக்கும். இல்லை, சரியானது வந்து சி தான். சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல். சிறுவன் இதுக்கான எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறுவனுக்கு எதிர்ச்சொல் வந்து சிறுமி. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. குளவினா என்ன பொருள், குளவினா என்ன பொருள் அப்படின்றத கேட்டிருக்காங்க. குளவினா ஒரு வகை பூச்சி, குளவினா குழந்தை. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. குளவினா ஒரு வகை பூச்சி, குளவினா குழந்தை, இதுதான் சரியானது. அடுத்தது சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. வன்மை, வன்மைனா ஈகை, மேதை அறிவு நுட்பம், புரை குற்றம், மெய் உடல். வன்மைனா ஈகை, மேதைனா அறிவு நுட்பம், புரை குற்றம், மெய் உடல். இல்லை, சரியானது வந்து சி தான். 3 2 4 1. சொல்லின் பொருள் அறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுக. 4 சொல் கொடுத்துருக்காங்க. இதில் 3 சொல் வந்து ஒரே பொருளை தரும், இதில் ஒரு சொல் மட்டும்தான் வேறு பொருளை தரும். அந்த பொருள் என்ன அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. பொருந்தா சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் கான், வல்லை, அரண் இது மூணுமே காட்டின் வேறு பெயர். காட்டின் வேறு பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா கான், வல்லை, அரண் இது மூணுமே காட்டின் வேறு பெயரை குறிக்கும். இல்லை நச்சவரம்ன்றது என்னன்னா பாம்பு, விடமுள்ள பாம்பு.
இல்லை பொருந்தாது என்னன்னா நச்சவரம். அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு என்னன்னு பாருங்க. பீர்க்கம், பாட்டு, பட்டு, பிட்டு. இல்லை ஃபஸ்ட்டு எது வரும்? பட்டு வரும். அடுத்து பாக்கு அப்புறம் பா, பாட்டு. அடுத்தது பிட்டு, அடுத்தது பீர்க்கம். இந்த வரிசைப்படி எந்த ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. பட்டு, பாட்டு, பிட்டு, பீர்க்கம். இல்லை சி தான் சரியானது. பட்டு, பாட்டு, பிட்டு, பீர்க்கம் இதுதான் சரியானது. சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. சொல்லுதல் என்பதன் தவறான பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செப்புதல், இயம்பல், விளம்புதல் இது மூணுமே சொல்லுதலை தான் குறிக்கும். இல்லை துய்த்தல் மட்டும் தான் குறிக்காது. இதுதான் தவறான பொருள். இரு பொருள் தருக. அணி, அணிக்கான இரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து அணிகலன் அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்து என்னன்னு பாருங்க. இல்லை ரெண்டு ஆப்ஷன்லையுமே அணிகலன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அணிகலன், இன்னொன்று வந்து அழகு. இல்லை சி தான் சரியானது. அணிக்கான இருபொருள் வந்து அழகு, அணிகலன். பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. பேச்சு வழக்கு இல்லாத எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உழவர்கள் வயலில் இறங்குறாங்க இறங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கிடையாது, இது பேச்சு வழக்கு. உழவர்கள் வயலில் இறங்குறாங்க, இது பேச்சு வழக்கு தான். உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் தான் பேச்சு வழக்கு இல்லாது. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் தான் சரியானது. அடுத்தது பாருங்க, உழவர்கள் வயலில் இறங்கிட்டாங்க, இது பேச்சு வழக்கு தான். இல்லை சரியானது சி தான். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இந்த கொதின்ற சொல் வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்றத பாருங்க. சோறு கொதி வந்தது, ஏரி கொதி நிரம்பியது அப்படின்றது தவறு தான். வானில் கொதி இடித்தது, இது தவறு. கடலில் கொதி அடித்தது, இதுவும் தவறு. இல்லை சரியானது வந்து சோறு கொதி வந்தது தான் சரியானது. ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. மயிலாப்பூருக்கான மருவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மயிலை. பிழை திருத்துதல் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தான் நிறைய குழப்பம் இருக்கும். ஒரு எங்கே வரும், ஓர் எங்கே வரும் அப்படின்றது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஓர் நாள். இல்லை ஏ வந்து தவறு. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இதுதான் சரியானது. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள், இதுதான் சரியானது.
சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பாரதிதாசனின் சிறந்த படைப்பு என்னன்னா குடும்ப விளக்கு. விளக்கு தான் வரும். குடும்ப மணி வராது, குடும்ப மேகலை வராது, குடும்ப பொன் வராது. பாரதிதாசனின் சிறந்த படைப்பு என்னன்னா குடும்ப விளக்கு தான். தான் சரியானது. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. எலிவலை டேஸ் தனி வலை வேண்டும். எலிவலை ஆனாலும், எலிவலை ஆனாலும் தனி வலை வேண்டும். இதுதான் சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியா ஒழுங்குபடுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு. அடுத்து பிஏ பாருங்க, கவசங்கள் தாங்கும் அளவுக்கு வெப்பத்தை இன்றைய சூழலில் இல்லை. அடுத்தது சிஏ பாருங்க, வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. இதுதான் சரியான வாக்கியம். வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை, இதுதான் சரியானது. எவ்வகை வாக்கியம் கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. கடிதம் வந்து கவிதாவால் படிக்கப்பட்டது. இது வந்து எவ்வகை வாக்கியம்னா செயபாட்டு வினை. கடிதம் தான் கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப செயபாட்டு வினை. பொருத்தமான காலம் அமைத்தல். இல்லை, பொருத்தமான காலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடியே வாங்கிட்டாரு. அப்ப இது வந்து இறந்த காலம். அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர் அப்படின்றது இறந்த காலம். மரபு தொடர் கூகை வந்து குளரும். கூகை வந்து குளரும். சரியான நிறுத்தற்குறிகளை உடைய விடையை கண்டறிக. இந்த 4 வாக்கியத்தில் எது சரியானதுன்னு பாருங்க. ஏ தான் சரியானது. இப்படியும் நடக்குமா என்ன? கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. கலைச்சொல் கேட்டிருக்காங்க. ஆடிட்டர். இதுக்கான சரியான தமிழ் சொல் எதுனா கணக்கு எழுத்தர். கணக்கு எழுத்தர். அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுக்கான தமிழ் சொல் வந்து செயற்கை நுண்ணறிவு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போலன ஒற்றுமை வரணும். உடலும் உயிரும் போலன ஒற்றுமை. இதில் ஆப்ஷனில் என்ன இருக்குன்னு பாருங்க. பரந்த புகழ், ஒற்றுமை இன்மை, எதிர்பாரா நிகழ்வு, மனமொன்றிய துணை. இதில் சரியானது வந்து மனமொன்றிய துணை. சொற்களின் கூட்ட பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. சொற்களின் கூட்ட பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. பழம், பழங்கள், பழக்குலை, பழக்குவியல். இல்லை, சரியானது வந்து கூட்ட பெயர் என்னன்னா பழக்குலை. ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்.
செயலி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி. ஒஞ்சினா ஒன்று. பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. இல்லை, பிறமொழி சொற்கள் கலந்த தொடர் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. 7 மின்விசிறிகள் உள்ளன. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். தங்க கட்டிகள் உள்ளனவ. எழுதுகோள்கள் வாங்கிவா. இல்லை, பிறமொழி சொல் எதுன்னு பாருங்க. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர் பிறமொழி சொல். அதிகாரிகள் வராது, அலுவலர்கள். உத்தரவு வராது, கட்டளை. கட்டளை இட்டனர். அதிகாரிகள் உத்தரவு போட்டனர் வராது, அலுவலர்கள் கட்டளை இட்டனர். இதுதான் சரியான தமிழ் சொல். அடுத்தது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று செப்பலோசை வெண்பாவிற்கு உரியது. செப்பலோசை வந்து வெண்பாவிற்கு உரியது, இது சரிதான். திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளது, இது சரியானதுதான். அடுத்தது பாருங்க, இதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை வந்து செப்பலோசை அப்படின்றது மாதிரி காரணம் கொடுத்துருக்காங்க. இல்லை, கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து சி. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் சொற்களை பேச வேண்டும். எப்படி சொற்களை பேச வேண்டும்? இதுதான் சரியான வினாச்சொல். விடைக்கேற்ற வினா அமைக்க பொழுது, பெரும்பொழுது, சிறு பொழுது என இரு வகைப்படும். இந்த விடைக்கான வினா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொழுது, பெரும்பொழுது, சிறு பொழுது என இரு வகைப்படும். இதுக்கான வினா என்னன்னா பொழுது எத்தனை வகைப்படும் தான் இதுக்கான வினா. விடை வகையை கண்டறிக இப்பக்கத்தில் உள்ளது. இது வந்து சுட்டு விடை. இந்த பக்கத்தில் தான் இருக்கு அப்படின்றது சுட்டி காமிக்கிறது வந்து சுட்டு விடை. இலக்கண குறிப்பு தருக. கொள்க குறைக்க. கொள்க குறைக்க இது ரெண்டுத்துக்குமான இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. வியங்கோள் வினைமுற்று. கொள்க குறைக்க வியங்கோள் வினைமுற்று. இதுவரையும் பார்த்த 38 கொஸ்டினுமே இலக்கணத்திலேருந்து பார்த்துருப்போம். அடுத்த 12 கொஸ்டினுமே இலக்கியத்திலேருந்து பார்க்க போகிறோம். பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி 400.
திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எதுனா நாலடி நானூறு. நாலடி நானூறை எப்படி சொல்லுவாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பொறுத்துக. நிலத்துக்கு அழகு நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அழகு தாமரை, பொண்ணுக்கு அழகு நாணம், மறுமை உலகுக்கு செல்ல அழகு அறம். நிலத்துக்கு அழகு நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அழகு தாமரை, பொண்ணுக்கு அழகு வந்து நாணம், மறுமை உலகுக்கு செல்ல அழகு அறம். இதில் ஆப்ஷன் வந்து பி 2 3 4 1. பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் பழமொழி 400 இருக்குது. இதில் புகாவா என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. புகாவான உணவு. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறவுரை கோவை. திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை. திரிகடுகத்தில் வந்து எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா 100 வெண்பாக்கள். புலனழுகற்ற அந்தநாளன் என்று புகழப்படும் சங்க புலவர் கபிலர். சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறதுனா 5 வேர்களை. கணித மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயம். கணித மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயம். கணித மேதாவியார் யார் என்றதை கமெண்ட் பண்ணுங்க. கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எது? ஔவையார் இயற்றிய நூல் எதுனா ஞானக்குரல். இதெல்லாம் முக்கியமானது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்னா வே. ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர். அடுத்த வீடியோவில் வினாத்தாள் 2 பார்க்கலாம். இதுவரை பார்த்த கொஸ்டினில் 50 மார்க்குக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.